வணக்கம் ரவலே. இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு ஐசிங் கேக் தான் பார்க்க போகிறோம். வெளியில் ஒரு ஆள் வந்து ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. முதலாவது ஆர்டர்னு சொல்லலாம். எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு முதலாவது ஆர்டர்னு கூட சொல்லலாம். வெளியில் நாங்கள் ஃபேமிலிக்குள்ள தான் செய்து கொடுத்துருப்போம், எங்கள் சகோதரன் உறவினர்களை செஞ்சு கொடுத்துருப்போம். இது வந்து எங்களுக்கு பழக்கம் இல்லாதால் ஒரு தெரியாததால் இப்போ தான் வந்து அவங்க எங்களை நம்பி எங்களுக்கு இந்த ஆர்டர் தந்திருக்கிறாங்க. பர்த்டே கேக் கொண்டு தான் எதிர்காலத்தில் அவங்க திருமணம் செய்ய போகிறவருக்கு வந்து பர்த்டே நாங்கள் அப்போ அந்த கேக்கை வந்து ரெடி பண்ண போகிறோம். அவங்க எப்படி கேக் கேட்டிருந்தாங்க, அதை மாதிரி நாங்கள் எப்படி செஞ்சுருந்தோம்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கேக் வந்து ஐசிங்கில் வந்து ஒரு பொண்டன் டைப்பான கேக் தான். எப்படி இருக்குது, எப்படி செய்தோம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் காட்டுறேன்னு பாருங்க. இந்த நம்பி எங்களை இந்த கேக் தந்தபடியாக, அதுவும் பெஸ்ட் கேக்குன்றபடியாக நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கும் வந்து இது ஒரு கொஞ்சம் சந்தோஷமான விடயம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நாங்கள் அவங்க விரும்பினது போல இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு காட்டணும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க.
இதுதான் வந்து நாங்கள் செய்து கொண்டு இருக்கிற கேக். இது வந்து ஒரு வெஜ் கேக் உண்டு, எக் போடல. நாங்கள் வழமையாக செய்கிற கேக் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக் கேக் தான் கூட செய்வோம். இது வந்து எக்லெஸ் கேக்குன்னு சொன்னால் டின் மில்க் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். அதே மாதிரி சொன்னால் கொஞ்சம் மற்ற கேக்கை விட இந்த கேக் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட வரும். இந்த கேக் வந்து நல்லாவே வெயிட் வந்து வந்தாலும் அந்த கேக் வந்து கொஞ்சம் பொங்கி வர மாதிரி இருக்குது தானே மற்ற கேக் எக் கேக் எல்லாம் அதே மாதிரி இது வராது. ஒரு நார்மலாக கொஞ்சம் தான் பொங்கி இருக்கும். அதுதான் இந்த வெஜ் கேக்லேயே ஒரு பிரச்சனை வரும். ஓகே, நாங்கள் ஆர்டரை <laughs> அக்செப்ட் பண்ணிவிட்டு செய்தோம். ஃபுல்லாக வந்து க்ரீம் எல்லாம் பூசிட்டோம். நாங்கள் வந்து ஃபொண்டன் தான் போட போகிறோம். ஃபுல்லாக க்ரீம் பேஸ்ட் அப்ளை பண்ணாமல் வந்து க்ரீமை வந்து நார்மலாக வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபுல்லாக வந்து ஃபொண்டன் ஒர்க் தான் செய்ய போகிறோம். ஃபொண்டன் ஒர்க் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல லுக்காக இருக்கும், நல்ல சைனிங்காக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஸ்மூத் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து ஃபொண்டன் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இப்போ ஃபொண்டனால் வந்து ப்ரௌன் கலர், அதாவது லைட் சாக்லேட் கலரில் வந்து அவங்க அப்படி தான் ஓட்டர் தந்தாங்களா, அப்போ நாங்கள் ஃபுல்லாக லைட் சாக்லேட் கலரில் போட்டுட்டோம். இது வந்து இனி கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்மூத் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் கேக் வரும் நீட்டாக. அதுக்கு பிறகு நாங்கள் ஸ்மூத்தெல்லாம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலே வந்து சாக்லேட் எல்லாம் மெல்ட் பண்ணி நாங்கள் வந்து ஊற்றினோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேக் வந்து வடிவாக வருது. இப்போ தான் கேக்கின் ஷேப் வரும். சில வேளை முதல் பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க கேக் இது இப்படியா இப்படியான்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. கேக் வந்து கடைசியாக ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண அப்படி தான் ரொம்பவே நல்லா இருக்கும். அது இந்த ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன், ஃபுல்லாக வந்து போடுறேன். இது வந்து நான் இடையில செய்யும் போது எடுத்தது. கிட்டத்தட்ட நேரம் வந்து ரொம்பவுமே நைட் ஆகிட்டுது. அப்படியே நாங்கள் சாக்லேட் எல்லாம் இதுக்கு வந்து மெல்ட் பண்ணி ஊற்றிட்டு சுற்றி பார்த்தோம். ஃபுல்லாக நல்லா தான் இருந்துச்சு. இதில் வந்து நாங்கள் அவங்க கேட்டிருந்தாங்க எங்கிட்ட வந்து பட்டர்ஃப்ளை எல்லாம் வந்து மேலே ஆட் பண்ண சொல்லி, மேலே ரோஸ் வர மாதிரி எல்லாம் அதில் இருந்துச்சு. நாங்கள் அப்போ பட்டர்ஃப்ளை வந்து ரெண்டு ஆட் பண்ணியிருந்தோம். இதில் இப்போ சைனிங் ஒரு கமராவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சைனிங் ஒன்று இருக்கும். அதில் கலர்ஸ் வந்து மாறுற மாதிரி இருக்கும். ஆனால் ரியலாக வந்து நாங்கள் நார்மலாக பார்க்கும்போது ஒரு கோட் கலரில் தான் இருக்கும். நார்மலாக ஒரு கோட் கலரில் இருக்கும். இது வந்து நான் இந்த ஃப்ளாஷ் லைட்டுக்கு வந்து அப்படி தெரியுது. மற்றபடி பட்டர்ஃப்ளை வந்து ஒரு கோட் கலர்லேயே இருக்கும். 4 ரோஸ் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருந்தோம். கீழேக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழ் போர்டருக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு லைன் ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து கொஞ்சம் கேட்க இன்னுமே நல்லா தூக்கி கொடுக்கும்.
இது வந்து ஃபைனல் இல்லை, இன்னுமே வந்து கேக்கில் நிறைய வேலை இருக்குது. வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்கலாதானே, அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். இப்படி பார்க்கும்போதும் இந்த பட்டர்ஃப்ளை ரொம்ப அழகாக இருக்குது. இப்படி சைனிங்கு ஒரு ஒரு கலர்ஸ் வரும்போது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்க எதிர்காலத்தில் ஹஸ்பண்ட் வர பொருளுக்கு தான் வந்து செஞ்சுருந்தாங்க. அவங்களோட மச்சானுக்கு, அவங்கள வந்து சொந்த மச்சான் ஒரு ஆள். அப்போ அவங்களோட கேக்கில் வந்து மச்சான் மட்டும் இருந்தால் போதுமான்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் அவங்களோட லவ் அண்ட்ஸ் அவங்களோட அந்த கேருக்கு வந்து நான் வந்து அப்படியே வந்து நாங்கள் போட்டுவிட்டோம். என்னென்னு சொன்னால் அவங்களோட பேரே போடல, மச்சான் மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தோம். வளமையாக அப்படி செய்கிறது, அம்மாண்ட கேக்குன்னு சொன்னால் சிலர் அம்மான்னு சொல்லி ஆட் பண்ணுவோம். அந்த மாதிரி மச்சானுக்கு செய்தபடியாக அவங்களோட மச்சானுக்காண்டி, ஆசை மச்சானுக்காண்டி நாங்கள் மச்சானண்டே போட்டிருந்தோம். அது வந்து ரொம்பவுமே எனக்கும் வந்து ஒரு சந்தோஷம் தான். அவங்களோட லவ், அவங்களோட இது ஓகே, அவங்களுக்காண்டி செய்திருந்தோம். அவங்க ஓட பண்ண கேக் ரொம்பவே வந்து அழகாக வந்துச்சுது. இப்படி மச்சான் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒயிட் வந்து பின்னுக்கு ஆட் பண்ணியிருந்தோம். அப்பா கொஞ்சம் நல்லா கிளியராக தூக்கி காட்டுமென்னு சொல்லி கிளியராக இருக்குமென்றதுக்காண்டி கேக் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமே ஃபுல்லாக முடிஞ்சோன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நேரம் ஒன்றரை ஒன்று இரவு ஒன்றரை ஆயிட்டுது. சாட்டர்டே சேர்த்துட்டாங்க நாங்கள், சண்டே மார்னிங் ஆகிட்டுது 1:37. கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் இருக்குது, அது செய்தோம்னு சொன்னால் ஃபினிஷ் ஆகிடும். ஃபினிஷ் ஆன அப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். சிலது வந்து மார்னிங் தான் செய்யணும்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து லேட் ஆகிட்டுது, நித்திரை வேறு வருது. அப்போ நாங்கள் வந்து மார்னிங் வந்து சிலது வந்து ஆட் பண்ணணும், அதை ஆட் பண்ணோம்னு சொன்னால் ஓகே. ஃபைனலாக வந்து கேக் வந்து அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் செய்தது தானே அழகாக இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்னிங் சின்ன சின்ன அந்த ஹோல் ஒர்க் அதை செய்தோம். இதுதான் வந்து கேக். நீங்கள் நைட் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும், கலர்ஸ் வந்து மாறி மாறி எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரியல் கலர் தெரியும், இப்படி தான் இருக்கும் கேக். இப்போ நீங்கள் ஒரு கடையில் ஆர்டர் பண்ணி எடுக்கும்போது இப்படி ஒரு சைனிங் இருக்கும், இப்படி ஒரு இது இருக்கும், அது முதல் தெரியலன்னு பார்த்துருப்பீங்க. நைட் எடுத்தது, நைட் வந்து ஃப்ளாஷில் எடுத்தது, கேமராவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் பெறும். இதுதான் வந்து ஃபைனல் டச். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கேக் உங்களுக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சது. நாங்கள் நினைச்சதை விட ரொம்பவுமே நல்லா வந்துச்சு. ரொம்ப ரொம்ப பிடிச்சது அந்த மச்சான் அந்த வேர்ட் தான். அது வந்து எங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஓகே. பெஸ்ட் டைம் ஒரு லவ்க்காண்டி செய்கிறோம், பெஸ்ட் கேக்குன்னு வழியாக நாங்கள் செய்கிறோம். லியோனுக்கு அந்த வண்ணாத பூச்சிலான்னு ஒரு கண், அவன் அதை எடுத்து தர சொல்லி ரொம்ப நேரம் மினக்கட்டிருந்தான். நான் சொன்னோம் இது இப்படி ஆர்டர் செய்தடான்னு சொல்லி அவன் அதுக்கப்புறம் ஓகே ஆகிட்டான்.
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு வீடியோவில்
சந்திப்போம். சொல்லுங்க.
தண்ணி போன். பாய்.
இப்படி வந்து உங்களுக்கும் அந்த கேக் வேணும்னு சொன்னால் கட்டாயம் வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களால் ஏழுமான மாதிரி செய்து தருவோம். எங்களுக்கு ஏழுமாண்டா சொல்லுவோம், இப்படி செய்வோம், இப்படி செய்யலாம்ன்ற ஐடியா சொல்லுவோம். எங்கள்ட்ட இருக்கிற கேக் மாடலும் வந்து காட்டுவோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் லைக்கோ கமெண்டோ ஷேர் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே வேணும். அப்போ தான் நாங்கள் இன்னும் இன்னும் வளரையிலும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.